கிழக்கு சீமையிலே விக்னேஷ். அதற்கு முன் இவர் பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் கிழக்கு சீமையிலே திரைப்படம் தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. ராஜா என்ற இயற்பெயரோடு ஈரோடு மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட விக்னேஷ் சினிமாவில் ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்ற ஆசையில் சென்னைக்கு வந்து பல வாய்ப்புகளை தேடி எதுவும் கிடைக்காததால் அதன் பின் 4 வருட போராட்டத்திற்கு பிறகு தனது 21 வயதில் 1992ஆம் ஆண்டு சின்னத்தாயி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகனாக அறிமுகமானார். அன்னை வாசல், அம்மா பொண்ணு போன்ற திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தவர் பாரதி ராஜாவின் கிழக்கு சீமையிலே திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் பிரபலமாகி பின் KS ரவிக்குமாரின் முத்துக்குளிக்க வாரிகளா, பாரதி ராஜாவின் பசும்பொன் என பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் we Sekar இயக்கத்தில் இவர் நடித்த பொங்கலோ பொங்கல் திரைப்படம் இன்றைய தலைமுறை இளைஞர்களாலும் கொண்டாடப்பட்டுதான் வருகிறது. தமிழ் மொழி மட்டுமல்லாமல் மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் 40க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருக்கும் விக்னேஷ் ஒரு கட்டத்தில் குணச்சித்திர கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்கத் தொடங்கினார். வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் சின்னத்திரையிலும் பல நாடகங்களிலும் நடித்திருக்கிறார் விக்னேஷ்.